வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. அனைத்து முருக பக்தர்களுக்கும் இனிய காலை வணக்கங்கள். இந்த வீடியோ பார்க்குற அனைத்து முருக பக்தர்களும் இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தைப்பூசத்தில் நீங்கள் என்ன வேண்டுனாலும் உடனே வந்து முருகர் நிறைவேற்றுவார். நம்பிக்கையோடு பதிவிடுங்கள். முருகன் அருள் வந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, முருகனோட நடமாட்டம் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு என்னென்ன மாதிரி அறிகுறிகள்லாம் தென்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முருக வழிபாடு ஆரம்பித்த பிறகு முருகர் வந்து நம்மளோட வீட்டுக்கு வந்து வருகை தருவார். கண்டிப்பாக வந்து வருகை தருவார். அந்த வருகை தரும்போது நம்மளுக்கு சில அறிகுறிகள்லாம் நம்மளுக்கு வந்து காட்டுவாங்க. அந்த அறிகுறிகளை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நல்லா டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் எங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா எங்கள் Tamil kadavul அப்படிங்கிற சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அனைவரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். முருக வழிபாடு ஆரம்பித்த பிறகு நம்ம சஷ்டி படிக்கிறோம், வேல்மாறல் படிக்கிறோம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், திருமுருகாற்றுப்படை போன்ற பதிகங்கள் எல்லாம் பாடுறோம், பூஜைகள் செய்கிறோம், மலர்களால் அர்ச்சனை செய்கிறோம். ஸோ இவ்வளவும் நம்ம செய்கிறோம். முருகருக்கு பிடித்த பிரசாதங்கள்லாம் செய்து வைக்கிறோம். இதெல்லாம் முருகர் ஏற்றுக்கொண்டாரா எப்படின்னு நமக்கு என்பதை நம் எப்படி உணர்ந்து கொள்வது அப்படிங்கிறதுக்கு இந்த அறிகுறிகள்லாம் தென்பட்டால் முருகர் நம்மளுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறத அர்த்தம். அந்த அறிகுறிகளும் முருகர் வந்து நம்மளோட வீட்டில் நடமாடுனா என்ன மாதிரி அறிகுறிகள் தென்படும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் முருகர் வழிபாட்டில் இருக்கும் பொழுது நீங்கள் பூஜை செஞ்சிட்ருக்கீங்க. உங்கள் பூஜையில் முருகர் படத்திலிருந்து ஒரு பூ விழுந்தது என்றால் அப்போ வந்து நீங்கள் உங்கள் பிரார்த்தனையை வந்து முருகர் ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். அந்த பூக்கள் வந்து பூக்கள் மூலியமாக நம்மளுக்கு சமிகைகளில் காட்டுவார் முருகர். உன்னுடைய பிரார்த்தனையை நான் ஏற்றுக்கொண்டேன், அது விரைவில் நிறைவேறப் போகிறது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு உள்ளுணர்வு தோன்றும். இந்த உள்ளுணர்வும் கூட அடுத்த நம்மளுக்கு முருகர் வந்து பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டதுக்கான ஒரு அறிகுறி தான். நம்ம மனசுலேருந்து முருகர் பேசுகிற மாதிரியே நம்மளுக்கு சில இதெல்லாம் தோன்றும். இந்த மாதிரி உனக்கு வந்து இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் சீக்கிரமே நிறைவேறும், இத்தனை நாளுக்குள்ளே நிறைவேறும் அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு வந்து இன்ட்யூஷன் தோன்றும். அப்படியே உங்களுக்கு இந்த மாதிரி இன்ட்யூஷன் உள்ளுணர்வு ஏற்பட்டு இது மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி தென்பட்டு இருந்துச்சுன்னா அந்த உணர்வுகளை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி நடமாட்டம், பள்ளி சவுண்டு கேட்கும். நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது பள்ளி வந்து சத்தமிடும். அந்த பள்ளி சத்தம் விட்டாலே நம்ம வந்து அந்த பிரார்த்தனையை முருகர் ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். அது மாதிரி முருகர் நடமாட்டம் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து சில வாசனைகள்லாம் நம்மளுக்கு வந்து இருக்கும். குறிப்பாக விபூதி வாசனை வந்து நம்மளை சுற்றி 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 இருக்கும். விபூதி வாசனை கம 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 கமன்னு அந்த வாசனையே வீடு ஃபுல்லாக நிரம்பி இருக்கும். அதன் மூலயமா நம்ம முருகர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம அறிஞ்சு கொள்ளலாம். விபூதி வாசம் மட்டும் கிடையாது, முருகனோட வாசம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா பாம்பன் சுவாமிகள் வந்து முருகரை வந்து கலியுகத்துலேயும் நேரில் பார்த்தது யார், கடைசியாக வந்து முருகரை பார்த்தது அப்படின்னு பார்த்தா நம்ம பாம்பன் சுவாமிகள் தான் பார்த்துருப்பாரு. அவர் கூட அந்த வாசனையை பார்த்துட்டு அவர் தியானத்தில் சொல்லிகிட்டு இருப்பார், முருகா நான் உன்னை நேரில் பார்த்துட்டேன், உன் வாசனை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து நுகராமல் போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தியானத்தில் சொல்லிகிட்டு இருக்கப்போ முருகர் வந்து அவரோட வாசனை வந்து பாம்பன் சுவாமிகளுக்கு கொடுப்பாராம். அவரோட முருகரோட வாசனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த தாமரைப்பூ இருக்கு இல்லையா, அந்த தாமரைப்பூவோட வாசனை தான் முருகரோட வாசனை. அந்த வாசனை வந்து பாம்பன் சுவாமிகள் மேலேயும் அந்த வாசனை வருமா அப்படின்னு சொல்லி முருகர் வந்து பாம்பன் சுவாமிகளுக்கு அருள் பண்ணியிருக்காரு. நம்மளுக்கும் இந்த கலியுகத்தில் கந்தன் வந்து அருள் புரிவார் அப்படிங்கிறத நம்ம மனப்பூர்வமாக நம்புவோம். இந்த மாதிரி ஜவ்வாது, பன்னீர், சந்தனம் இந்த வாசனைகள் வந்தாலும் முருகரோட நடமாட்டம் நம்மளை சுற்றி நம்ம வீட்டில் இருக்குது. முருகரோட அருள் பரிபூரணமாக நம்மளுக்கு இருக்குங்கிறத நம்புவோம். வேல் பிடித்த கடவுளை கால் பிடித்து வணங்குவோம். அனைத்தும் நன்மையே முடியும். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.